வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் தொன்னூற்று ஒன்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
பாராளுமன்றத்திற்கு திருமூர்த்தி மலை உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள் புதிய விளக்கம். ஜனவரி பனிரெண்டு அன்று இருபத்தி ஓரு நாள் பிரபஞ்ச நல மகாதவ வேள்வியை நிறைவு செய்து வெளிவந்த குருமகான் அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட திரளான மக்களிடையே பேசும்பொழுது, நமது நாட்டில் ஒரு மன்றம் உள்ளது, அதுதான் பாராளுமன்றம். ஆம், பார் என்றால் உலகம், உலகை ஆளும் அல்லது ஆள வேண்டிய என்பதை குறிப்பதே பாராளுமன்றம்
இந்த இந்தியாவில் அதற்கு ஒரு மன்றம் இருக்குது. என்ன மன்றம்? உலகாளும் மன்றம். அதுக்கு பேர் என்ன? பாராளுமன்றம். நல்லா புரிஞ்சுதா? இப்போ பாராளுமன்றம் இந்தியாவை மட்டும் ஆளவில்லை. பார்னா உலகம் பா. ஆகவே பார் ஆளும் மன்றம். ஏங்கய்யா? ஆகவே இந்தியாதான் பாராளும் மன்றம். ஆகவே இந்தியாவின் மூலம் நாம் உலகத்திற்கு ஒரு நல்ல பொது ஆட்சி, நல்லாட்சியை மலரச் செய்ய வேண்டும்.
என்ற விளக்கத்தை அளித்து அன்று சுவாமி விவேகானந்தர் கூறிய உறுதியான கருத்து, இந்தியாவிற்கு உலகை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்றதை மெய்ப்பிக்கும் விதமாக சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளான ஜனவரி பனிரெண்டு அதே நாளில் கூறியிருப்பது இந்திய இளைஞர்களுக்கான முக்கிய செய்தியாக பார்க்கப்படுவதாக நல்லூர் வட்டத்தின் இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார். செம்மை இல்லம் லட்சிய வாழ்க்கைக்கு பாராட்டு. செம்மை இல்லத்தின் பத்து அம்சங்களில் ஒன்று தற்சார்பு வாழ்க்கை. கோத்தகிரியில் நடந்த அரசு காய்கறி கண்காட்சியில் செம்மை இல்லத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் கீதா குணாலன் அவர்கள் தமது வீட்டு தோட்டத்தில் இயற்கை உரத்தை கொண்டு தாமே விளைவித்த காய்கறிகள், பழங்களை காட்சிப்படுத்தி முதல் பரிசை வென்றார்.
இன்றைக்கி என்னோடய தோட்டத்தில் நம்ம தை திருமகள் தந்த வரப்பிரசாதம் கொடுத்து இன்றைக்கி எடுத்த காய்கறிகள் பழங்கள் வந்து உங்களோட பார்வைக்காக வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு என்னோடய கிச்சன் வேஸ்ட்லேருந்து என்னோடய விவசாயமே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதோடு சேர்த்து மாட்டு சாணம் அது எல்லாமே சேர்த்து தான் நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி எதுவுமே வந்து பயன்படுத்துறதில்ல.
விஷம் தோய்ந்த ரசாயன உரத்தினாலான காய்கறிகளை வாங்கி நோய்களோடு வாழும் கட்டாயத்திற்கிடையில் இப்படி சிரத்தை எடுத்து தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்து வழிகாட்டும் கீதா குணாலன் அவர்களுக்கு செம்மை இல்ல மாநில பொறுப்பாளர் ஐஸ்வர்யா இளங்கோவன் அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
கோடங்கிபாளையம் செல்வநாயகிக்கு சிறந்த கால்நடை விவசாயி பால் உற்பத்தியாளர் விருது. திருப்பூர் மாவட்டம் கோடங்கிபாளையம் ஊராட்சி சின்ன கோடங்கிபாளையம் ஆராக்குளம் சாலையில் வால்காடு தோட்டத்தை சேர்ந்தவர் செல்வநாயகி. இவரது கணவர் வெங்கிடசாமி. செல்வநாயகி தனது தோட்டத்தில் பசுமாடு உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்து பராமரித்து பால் உற்பத்தி தொழில் செய்து வருகிறார். அத்தோடு விவசாயமும் செய்து வருகிறார். இவரது பண்ணையை தென்னிந்திய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் ஆய்வு செய்து வந்தது. சிறந்த பால் சேகரிப்பு, கால்நடைகள் பராமரிப்பு, தரமான பால் ஆகியவற்றின் அடிப்படையில் தென்னிந்திய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் தமிழகம், புதுச்சேரி அளவில் செல்வநாயகி அவர்கள் சிறந்த கால்நடை விவசாயியாக தேர்வு செய்யப்பட்டார். கர்நாடக மாநில தலைநகர் பெங்களூருவில் நடைபெற்ற கால்நடை விவசாயி பால் உற்பத்தியாளர் விருது விழாவில் இவருக்கு விருது வழங்கப்பட்டது. நம்பிக்கை பஞ்சாயத்து கோடங்கிபாளையத்துக்கு பெருமை சேர்த்த செல்வநாயகி அவர்களுக்கு Nallorevattam கால்நடைத்துறை தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாக திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்துக் கொள்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக கீர்த்திகா.
சமத்துவ பொங்கல் அல்ல, சமுதாய பொங்கலாக ஆக்கப்பூர்வமாக கொண்டாடிய நன்செய் அறக்கட்டளை. சமத்துவ பொங்கல் எனும்போது அனைத்து சமூகத்தையும் அழைத்து ஒருவர் நடத்துவது நடைமுறை. மாறாக சமூக பொங்கல் என்பது சமூகமாக ஒருங்கிணைந்து வாழ்பவர்களால் கொண்டாடப்படுவது. இவர்கள் ஏற்கனவே சமத்துவத்தை அடைந்தவர்கள். அந்த வகையில் நடைபெற்ற பொங்கல் விழாதான் அரியலூர் மாவட்டம் நன்செய் அறக்கட்டளை கொண்டாடிய பொங்கல் விழா. இவ்விழாவில் ஐந்து விவசாயிகளுக்கு நன்செய் விருதுகள், முன்னூறு விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு புத்தாடைகள், மண்வெட்டி, இனிப்பு, பாரம்பரிய விருந்து அளிக்கப்பட்டதோடு கிராமப்புற கலை நிகழ்ச்சிகள் கொண்டாட்டங்களுடன் உழவருடன் மகிழ்வோம் நிகழ்வு இனிதாக நடந்தேறியதாக நன்செய் அறக்கட்டளை நிறுவனர் திரு பாலமுருகன் தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.